சொன்னதுக்கு அப்புறம் போய் அவங்க போட்டுக்குள்ள ஒரு ரூம்ல போட்டு தலைவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. கொடுத்துக்கிட்டு இருக்கையில அவன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, என்னைய விட்டுருங்க, இல்லைன்னா அது வந்து உங்களை கொன்னுருவோம் அப்படிமா. நாங்க ஆல்ரெடி அவனை போட்டு தள்ளிட்டோம்யா, இனிமே காரியம் பண்ண வேண்டியதான் வேலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேப்டனும் சொல்லுவாப்புல. அதுக்கு அந்த தப்பிக்க வந்தான்ல நம்ம ஹீரோ, அவன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, அவனெல்லாம் கொல்ல முடியாதியா, அவன் வந்து என்னைய கொல்றன்ற பேர்ல உங்க எல்லாத்தையும் சோழியை முடிச்சுட்டு போயிடுவான், அதனால நீங்க என்னைய அவன்கிட்ட அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. சொல்லிக்கிட்டு இருக்கையில என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த கேப்டன் வந்துட்டு நம்ம ஹீரோ கிட்ட கேட்கல தலைவன் என்ன சொல்லுவார் அப்படின்னா, எங்க அப்பா வந்துட்டு ஒரு மிகப்பெரிய டாக்டர், அதாவது உலகத்திலேயே தலை சிறந்த டாக்டரு, அவர் வந்துட்டு என்னைய ஒரு மிகப்பெரிய டாக்டராக்கி பார்க்கணும் அப்படிங்கிற கனவுல என்னைய கண் எவ்வளவோ ஃபோர்ஸ் பண்ணி படிக்க வச்சுக்கிட்டு இருந்தாரு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில எங்க அப்பாவுக்கு இன்னொரு கல்யாணமாகி அங் அதுக்கும் ஒரு ஆண் பையன் பிறந்தான். நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க. என்னையும் எங்க அப்பாவுக்கு பெருசா பிடிக்காது, என்னையும் எங்க அம்மாவையும் ரெண்டாவது ஒய்ஃபையும் அவரோட பையனையும் தான் எங்க அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்கு ஒரு சில காரணங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரணத்தையும் சொல்லுவான்.